ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். இயேசு என்ற பெயரிடுவாயாக என்று சொல்லி தூதனால் சொல்லப்பட்ட வார்த்தை தான் இந்த வார்த்தை. தேவ ஜனமே, இயேசு என்ற பெயருக்கு அர்த்தம் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார் என்று சொல்லி. நாம் இயேசு இயேசு என்று சொல்லி அவருடைய பெயரை நாம் சொல்லும் பொழுது, அவருடைய நாமத்தை நாம் உயர்த்துகிற பொழுது நம் பாவங்களிலிருந்து அவர் விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். தேவ ஜனமே, இந்த மாதத்திலே நாம் கர்த்தருடைய நாமங்களை குறித்து, கர்த்தருக்குள்ள பெயர்களை குறித்து நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம், தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் தெரியுமா? அவருடைய ஒவ்வொரு பெயரிலும் நாமத்திலும் ஒரு வல்லமை மறைந்திருக்கிறதை நாம் வேதத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இயேசு என்ற பெயருக்கு அர்த்தம் பார்த்தீர்களா? அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார் என்று சொல்லி நாம் நம்முடைய வீடுகளிலே கரங்களை உயர்த்தி இயேசுவே என்னை ரட்சியும், இயேசுவே என்னை ரட்சியும் என்று சொல்லும் பொழுது அவர் நம்மை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்முடைய இரட்சகராய் இருக்கிறார். மரியாளுடைய இருதயத்தை பார்த்து மரியாள் கலங்கி இருக்கலாம், எனக்காக யார் பேசுவார் என்று சொல்லி இயேசுவானவர் அந்த இடத்திலே கபிரியேல் தூதன் மூலமாக பேசினதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பாவங்களிலும் சாபங்களிலும் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? பாவமே அறியாத மரியாள் இதோ தன்னை உலகத்தார் பாவ பாவி என்று சொல்லுகிற பொழுது அதோ ஆண்டவர் முன்பாக தான் அவள் சொன்னாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி, உலகம் என்ன சொன்னாலும் பரவாயில்லை என்று சொல்லி இதோ அவள் ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக தான் இதோ கபிரியேல் தூதன் சென்று யோசேப்புக்கு நியாயத்தை விளங்க பண்ணினதை பார்க்கிறோம். இன்றைக்கு இயேசு உங்கள் பாவங்களை நீக்கி ரட்சித்தார் என்று சொன்னால் உலகம் உங்களை பாவியாக நியாயம் தீர்க்கவே முடியாது. அவரே உங்களை நீதிமான்களாய் மாற்றி இருக்க உலகம் எப்படி உங்களை பாவிகளாக நியாயம் தீர்க்க முடியும்? தேவ ஜனமே, இயேசு என்ற வார்த்தையை உங்கள் வீடுகளிலே சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகள் வாயிலே முதல் பேசுகிற வார்த்தை இயேசு என்ற வார்த்தையாய் இருக்கட்டும். கரங்களை உயர்த்தி ஒரு நாளிலே ஒரு ஏழு தடவையாவது இயேசுவே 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 என்று சொல்லி கூப்பிட சொல்லுங்கள். அவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் சமீபமாய் வருகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இயேசு என்று சொல்லி இந்த வேளையில உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். எங்கள் பாவங்களை நீக்கி எங்களுக்கு விடுதலை கொடுத்த நல்ல தேவன் நீர் ஒருவரே சுவாமி. அப்பா, மற்றவைகள் எல்லாம் ஆண்டவரே, அப்பா எங்களிடத்தில் உள்ளவைகளை கேட்கிற பொழுது நீர் மாத்திரமே ஆண்டவரே எங்களுக்காக ரத்தத்தை சிந்தி எங்களை மீட்டெடுத்த தேவன் அப்பா. நீர் உம்முடைய பெயருக்கு ஏற்ற பிரகாரமே ஆண்டவரே எங்களை ரட்சித்து நீர் மீட்டெடுத்திருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசுவே என்று சொல்லி கூப்பிட்டு உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.